அரசியல் வியாபாரி அண்ணாமலையுடன் விவாதிக்க அதிமுக தலைவர்கள் தயாராக இல்லை என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், பாஜக தோல்வியை நோக்கி செல்வதால் வாய்க்கு வந்தபடி பேசுவதாக விமர்சித்தார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை எதற்கும் தகுதி இல்லாதவர் என்றும் அவரது பேச்சுக்களை தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்தார். கொலை, கொள்ளை, போதைப் பொருட்கள் புழக்கம் உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் தமிழகம் முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்றும் ஜெயக்குமார் விமர்சித்தார்.
இம்மச்சூர்டு ஒரு அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை என்று தான் சொல்ல வேண்டும். அரசியல்வாதி என்று சொல்ல மாட்டேன். அரசியல் வியாதி, அரசியல் வியாபாரி திரு அண்ணாமலை. பாத்தீங்கன்னா அதிமுகவை சீன்னா வாங்கி கட்டிக்கணும். அந்த அடிப்படையில வாங்கி கட்டியிருக்காரு. இனிமேல வாய் திறந்தா கண்டிப்பா மோசமான விளைவுகளை கண்டிப்பா வந்து திரு அண்ணாமலை சந்திக்கிறேன்னா இதோட வந்து நிறுத்துறது நல்லது அண்ணாமலை.